Welcome back to my channel. இன்றைக்கி நம்ம cook with comali recipe தாங்க செய்ய போகிறோம். irfan செஞ்ச phirni ரெசிபி தான். ரொம்பவே ஈஸி. வீட்டில் பாஸ்மதி ரைஸ் இருந்தால் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். இப்போ ஒரு கப்பு பாஸ்மதி ரைஸை எடுத்துகிட்டு நான் ஒரு டுவெண்ட்டிலேருந்து தேர்ட்டி மினிட்ஸ் நல்லா ஊற வச்சுருக்கேன். ஊறினா அரைக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதனால் இப்போ அரிசி நல்லா ஊறினதுக்கப்புறமா நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அரிசி அரை மணி நேரம் ஊறிடுச்சுங்க. இப்படி உடச்சிங்கன்னா உடையிற மாதிரி வந்தால் போதும். இந்த தண்ணி எல்லாத்தையும் ஸ்ட்ரெயின் பண்ணிவிட்டு ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா கொர கொரப்பாக அரைச்சிக்கோங்க. சப்போஸ் உங்களுக்கு வலுவலுன்னு வேணும்னா அப்படி கூட செஞ்சுக்கலாம். இப்போ மிக்சி ஜாரில் அரிசியை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு இதோட நாலஞ்சு கேஷ்யூ சேர்த்து நல்லா இந்த மாதிரி பொடி பண்ணிட்டு வந்துடுங்க. இப்போ பிர்னிக்கு கலர் கொடுக்கறதுக்காக கொஞ்சமாக நான் மஞ்சள் தூள் சேர்த்துருக்கேன். சப்போஸ் உங்கள் வீட்டில் குங்குமப்பூ இருந்தால் அது கூட சேர்த்துக்கோங்க. இப்போ எந்த பாத்திரத்தில் நம்ம phirni செய்ய போகிறோமோ அந்த பாத்திரத்தில் ஒரு அரை லிட்டருக்கு பால் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு நல்லா கொதித்து பொங்கி வரணும். அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். இந்த phirni ரெசிபி irfan செஞ்சதுங்க. முஸ்லீம்ஸ் அவங்களோட ரம்ஜான் எல்லா ஸ்பெஷல் ரெசிபீஸ்லையும் செய்வாங்க. நம்மளும் செஞ்சு பார்க்கலாம், தப்பு இல்லை இல்லைங்களா? நல்லா டேஸ்ட்டாகவும் இருந்தது. ஒரு சிம்பிளான ஒரு ஸ்வீட் ரெசிபி, கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இப்போ கொஞ்சம் பாதாம் இல்லைனா முந்திரி, திராட்சை இது எல்லாத்தையும் இந்த பால்லே போட்டுடுங்க. போட்டுட்டிங்கன்னா அது வெந்திருக்கிறப்ப நம்மளுக்கு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இந்த மாதிரி உங்களுக்கு பிடிக்கலினா நல்லா பாயாசத்துக்கு மாதிரி நீங்கள் நெய்யில் வறுத்துட்டு கூட இதனோட சேர்த்துக்கலாம். நல்லா பால் கொதித்து திக்காயிட்டிருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம வச்சுருந்த அரிசி பவுட்ரு பண்ணியிருக்கோம் இல்லைங்களா, அதை சேர்த்துருங்க. அந்த பவுட்ரு பண்ணதை அப்படியே சேர்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு கட்டி கட்டியாக இருக்கும்னா கொஞ்சமாக பால் கலந்து டைல்யூட் பண்ணிட்டு கூட சேர்த்துக்கலாம், தப்பில்லை. நல்லா இந்த மாதிரி கைவிடாமல் கிளறிட்டே இருங்க. கட்டிகள் எல்லாமே உடஞ்சி பால் கொஞ்சம் திக்காகும். அதாவது நம்ம போட்ட அரிசி எல்லாம் வேக ஆரம்பிக்கும். அந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கோங்க வாசனைக்கு. உங்கள்கிட்ட ரோஸ் எசன்ஸ் இருந்ததுன்னா இல்லை வெண்ணிலா எசன்ஸ் இருந்தால் கொஞ்சம் கூட சேர்த்துக்கலாம். எனக்கு வேண்டான்னு தோணுனதுனால நான் விட்டுட்டேன். நல்லா இந்த அளவுக்கு கலந்து விட்டுட்டு இந்த கன்சிஸ்டன்சி வந்ததுக்கப்புறம் ஒரு ஒரு கப்பு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. சர்க்கரை நம்மளோட விருப்பத்தை பொறுத்து தாங்க. கொஞ்சம் மைல்டாக வேணுங்கிறத கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி ஒரு கப்பு சேர்த்துருக்கேன். நல்லா இப்படி கலந்து விட்டுட்டே வாங்க. வேணும்னா நெய் கூட கொஞ்சம் கொஞ்சம் கூட சேர்த்துக்கலாம். ஃபைனலாக நம்ம phirni ரெடி ஆயிடுச்சு. இப்போ தேவையான அளவு ஏலக்காய் பவுடர் தூவிட்டு இறக்கி பரிமாறிடலாம். இந்த மாதிரி மட் பாட்ஸ் உங்கள் வீட்டில் இருந்தால் அதில் ஊற்றி வச்சு ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சு நல்லா சில்லுன்னு கொடுங்க. குழந்தைங்களுக்கு விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. எந்த வித ஆர்டிஃபிஷியல் இன்க்ரீடியன்ஸும் சேர்த்தாத ஃப்ரெஷ்ஷாக வீட்டில் இருக்கிற பொருள் வச்சு குக் வித் கோமாளியில் irfan செஞ்ச phirni ரெசிபி ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணி விட்டுட்டு ரெசிபி செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துன்னு கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. நல்லா மேலே நட்ஸ் எல்லாம் தூவிக்கோங்க. நான் பவுட்ரு பண்ணி தூவிருக்கேன். உங்களுக்கு என்னென்ன நட்ஸ் வேணுமோ எல்லாத்தையும் போட்டுக்கலாம்.
இப்போ ரெஃப்ரிஜரேட் பண்ண போகிறோங்க. உங்களுக்கு அப்படியே சாப்பிட்ணுன்னா வெளியில் வச்சுட்டு கொஞ்சம் சூடு ஆறுனதுக்கப்புறம் எடுத்து சாப்பிடுங்க. phirni எடுத்து போட்டாலும் கீழே விழுவாத அளவுக்கு சூப்பராக செட் ஆயிருச்சு. பசங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. குக் வித் கோமாளியில் நீங்கள் யாரோட ஃபேன் சொல்ல மறந்துடாதீங்க. இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.